நேற்று விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பிரச்சாரத்தில் விஜய் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் அவர்கள் போன வார பிரச்சார கூட்டத்தை காட்டிலும் இந்த வார பிரச்சார கூட்டம் மிகவும் தரமாகவும் சிறப்பாகவும் இருந்தது. விஜய் அவர்கள் மிகவும் சிறப்பாகவும் பேசினார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா DMKவே லெஃப்ட் அண்ட் ரைட்டாக வச்சு வாங்கினார். போன வார பிரச்சார கூட்டத்தில் இருந்த கூட்டத்தை விட இந்த வார பிரச்சார கூட்டத்தில் மிக அதிகமாகவும் கூட இருந்தது. விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் முதலில் அண்ணாவுக்கு வணக்கம், பெரியாருக்கு வணக்கம், என் மனதுக்கு நெருக்கமான நாகை மண்ணிலிருந்து பேசுவது மகிழ்ச்சி, என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்றும் ஒரு மீனவ நண்பனாக இருக்கும் விஜய் அன்பு வணக்கம் அப்படின்னு பேசினார். கப்பலில் இருந்து வந்து இறங்கும் பொருட்களை விற்க அந்திக்கடை என்றும் அப்போதெல்லாம் நாகப்பட்டினத்தில் இருக்கும் என்றும் கேள்விப்பட்டுள்ளேன். எந்த பக்கம் திரும்பினாலும் உழைக்கும் மக்கள் இருக்கும் பகுதி தான் நாகப்பட்டினம். மத வேறுபாடு இல்லாத சமூக சமத்துவத்துக்கும் பெயர் போன மத சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழும் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கம். தமிழ்நாட்டில் மீன் உற்பத்தியில் இரண்டாம் இடத்தில் இருப்பது நாகப்பட்டினம் துறைமுகம். ஆனால் நவீன வசதியுடன் மீன்களை பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் இல்லை, அடிப்படை வசதிகள் இல்லாத வீடுகள், குறிப்பாக அதிக குடிசைகள் கொண்ட மாவட்டமாக நாகப்பட்டினம் தான் இருக்குது. இந்த முன்னேற்றத்துக்கெல்லாம் எங்கள் ஆட்சி தான் சாட்சி அப்படின்னு அடுக்குமொழியில் காதில் ரத்தம் வரும் அளவிற்கு இவங்க நம்மளை ஏமாத்திட்டு வராங்க. அப்புறம் ஈழ தமிழர்களை பற்றி அவர் கொஞ்சம் பேசினார். மீனவர்களின் உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல நம்ம இலங்கை தமிழருடைய உயிர் வாழ்வும் நமக்கு முக்கியம் அப்படின்னு விஜய் அவர்கள் பேசினார். மீனவர்கள் படும் துயரத்தை பார்த்து பெரிய கடிதம் எழுதிவிட்டு பிறகு அமைதியாக இருப்பதும் நாம் உண்ணும் கபட நாடகமும் திமுக கிடையாது அப்படின்னு DMK வந்து நம்மக்கிட்ட டால்ட் அடிக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் டூர் போயிட்டு வெளிநாடு சென்று டூர் போயிட்டு வரும்போதெல்லாம் எத்தனை கோடி முதலீடு, இத்தனை கோடி முதலீடா என சிரித்து கொண்டே செல்கிறார் முதல்வர். சிஎம் சார், மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், வெளிநாட்டில் முதலீடா இல்லை வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்டார். வேளாங்கண்ணி, நாகூர், கோடியக்கரை இங்கே இருக்கிற சுற்றுத்தலங்கள்லாம் கொஞ்சம் மேம்படுத்தலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்டார். அது இல்லாமல் வேதாரண்யம் பகுதியில் உப்பு மேம்படுத்துவதற்கான வசதிகள் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்டார். நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில் பிரசவம் பார்க்கும் மருத்துவர்கள் இல்லையாம் தெரியுமா அப்படின்னு மக்களை பார்த்து கேட்டார். நாகப்பட்டினம் ரயில்வே வேலையை துரிதமாக முடிக்கலாம் செய்தீர்களா அப்படின்னு கேட்டார். இங்கு ஏற்கனவே இந்த ஸ்டீல் ரோலிங் மில், ரயில் பெட்டி தொழிற்சாலைகள் மூடியதை மீண்டும் திறந்தா வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கும், அதை பற்றி சிந்திக்கவில்லையா அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்டார். தஞ்சாவூர் நாகப்பட்டினம் நெடுஞ்சாலை வேலை பல ஆண்டுகளாக நடைபெறாமல் இருக்குது, அதை வேகமாக செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டார். நெல் மூட்டைகள் மழைக்காலங்களில் நனைந்து மிக மோசமாக கடுமையாக பாதிக்கிறது அப்படின்னு மக்கள் கேட்டார்களே, அவர்கள் குடோன் கட்டி தந்தீங்களா அப்படின்னு கொஷின் எழுப்பினார்.
தேர்தலுக்கு முன்பு இதையெல்லாம் செய்தீர்கள், செய்வோம் அப்படின்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படின்னு விஜய் அவர்கள் ஆவேசமாக பேசினார். இதை எதையுமே செய்யாம மிக பெருமையா பேசுறீங்களே சிஎம் சார் அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்டார். நான் மக்களை சந்திக்கும் பயணத்திட்டம் போடும்போது அது என்ன சனிக்கிழமை மட்டும் சந்திக்கிறீங்க அப்படின்னு விமர்சனம் வந்தது. உங்களை சந்திக்கும் வரும்போது உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால்தான் வார இறுதியில் நாளாக பார்த்து மக்கள் பயணத்தை திட்டமிட்டுள்ளோம். அரசியலில் சில பேருக்கு ஓய்வு கொடுக்க வேண்டியது அல்லவா, அதனால் தான் ஓய்வு நாளாக பேர் பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு விஜய் அவர்கள் பேசினார். என் மக்களை, என் சொந்தங்களை சந்திப்பதில் எத்தனை கட்டுப்பாடுகள், அதற்கான காரணங்களை கேட்டால் சொத்தையான காரணங்களாக இருக்கும். அதை பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது அப்படின்னு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. அரியலூர் செல்வதற்கு முன்பாகவே மின்தடை. திருச்சியில் பிரதமரோ உள்துறை அமைச்சரோ ஆர்எஸ் தலைவரோ வந்தால் இப்படிதான் நீங்கள் கண்டிஷன் போடுவீங்களா? பவர் கட், ஒயர் கட் போன்றவற்றை செய்வீங்களா? பண்ணி தான் பாருங்களேன், உங்கள் பேஸ் மட்டும் அதிரும் இல்லை. நீங்கள் தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே. என்னமோ நினைச்சேன், செம்ம காமெடியாக இருக்குது இந்த அரசாங்கம் பண்ணுறது. என்ன மிரட்டி பார்க்குறீங்களா? இதற்கெல்லாம் பயப்படுற ஆளு நான். கொள்கையை பெயரில் வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்தும் உங்களுக்கே இவ்வளவு இருந்தால் சொந்தமாக உழைத்து சம்பாதித்த எனக்கு எவ்வளோ இருக்கும் என பெரிதாக நாங்கள் கேட்டுவிட்டோம். மக்கள் வந்து நிம்மதியாக வந்து பார்த்து செல்வதற்கு ஒரு அமைதியான ஒரு இடம், அதை நீங்கள் தேர்வு செய்து அதுக்கு நாங்கள் அனுமதி கேட்குறோம். ஆனால் இந்த இடத்த விட்டுட்டு எங்கெங்கேயோ நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. உங்களுடைய எண்ணம் தான் என்ன சார்? நான் மக்களை சந்திக்கக்கூடாதா? அவர்களிடம் பேசக்கூடாதா? அவருடைய குறைகளை பேசக்கூடாதா? அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடாதா? சொல்லுங்க சிஎம் சார். வேணாம் சார், இந்த அடக்குமுறை அராஜகம்லாம் வேணாம் சார். நான் ஒன்றும் தனியாள் இல்லை, மாபெரும் மக்கள் சக்தி உடைய பிரதிநிதி, பெண்கள் சக்தியுடைய சகோதரன் அப்படின்னு விஜய் அவர்கள். இப்படி பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டி என்னை மிரட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. திரும்பவும் சொல்கிறோம், 2026 DMKவுக்கும் TVKவுக்கும் தான் போட்டியே. வெற்றி நிச்சயம், மீண்டும் சந்திப்போம், பாய் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை முடித்தார். விஜய் அவர்கள் பேசின அந்த பிரச்சாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் பேசுனது சரியா, எப்படி பேசினாரு அப்படின்றத இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.